Hey guys, ஒரு வழியாக நேற்று வந்து மார்ச் 15 வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணதில் வந்து இலவச, அதாவது வேளாண் பட்ஜெட் நான் சொல்கிறது, இலவச விவசாய மின் இணைப்புக்கு வந்து 8600 கோடி. சாரி காய்ஸ், முடி வந்து எனக்கு ஸ்டிக்கியாக இருக்குது, நிற்கல. 8600 கோடி வந்து இலவச விவசாய மின் இணைப்புக்கு வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இது என்னென்ன ஸ்கீமுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் இலவச விவசாய மின் இணைப்பு வேணும்னு சொல்லி காத்துட்டு இருக்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் then இலவச விவசாய மின் இணைப்போ இல்லை வந்து விவசாயம் சம்மந்தமாகவோ இல்லை மின்சாரம் சம்மந்தமாகவோ இல்லை அரசு தகவல் சம்மந்தமாகவோ ஏதாவது உங்களுக்கு சேனல் தெரியணும், வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி வச்சுங்க. என்ன அப்படின்னா இலவச விவசாய மின் இணைப்புக்கு 8600 கோடி பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணதில் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த நிதி ஒதுக்கீடு செஞ்சதில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்க ஸ்கீம்கள் இல்லாமல் காவியா டிபி ஸ்கீம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலைஞர் ஒருங்கிணைந்த திட்டம், அந்த திட்டத்தின் மூலியமாக விரிவுபடுத்தி அனைத்து மக்களுக்கும் மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் வந்து கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஆல்ரெடி அவைலபிள் இருக்கிற நார்மல் ஸ்கீமு, 25,000 scheme, 50,000 scheme, GO 350 scheme, தாட்கோ scheme, டாப்செட்கோ scheme. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ ஸ்கீம் இருக்குதா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆமாங்க, இவ்வளோ ஸ்கீம் இருக்குது. இதை சம்பந்தமாக இந்த ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் தனித்தனியாகவே பேசி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். சம்மந்தப்பட்ட நபர்கள், அதாவது உங்களுக்கு தேவைப்படும் நபர்கள் வந்து நம்ம சேனலில் நீங்கள் வீடியோவோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஆர்ஜே இன்ஃபோடெக் இலவச விவசாய மின் இணைப்புன்னு போட்டினாவே இது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் போயிட்டு தரவாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒவ்வொரு வீடியோவாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஸ்கீம்கள் வந்து எப்போ ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து லேட்டராக தான் அறிவிப்பாங்க. முதல்ல பட்ஜெட் தாக்கல் பண்ணி நிதி ஒதுக்கீடு செய்து அதுக்கப்புறமேட்டு தான் வந்து ஜிஓ வந்து வெளியிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஜிஓ வந்துடட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து எந்தெந்த ஸ்கீமுக்கு எவ்வளோ எவ்வளோ மின் இணைப்பு ஒதுக்கீடு செய்ய போகிறாங்க, எந்தெந்த மாவட்டம் ஒதுக்கீடு செய்ய போகிறாங்க, அண்ட் then வந்து எவ்வளவு மாவட்டத்துக்கு எவ்வளவு மின் இணைப்பு ஒதுக்கீடு செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம வந்து பின்வரும் வீடியோக்களை நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். ஸோ இதுவுமே வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு நண்பர் அமுச்சுட்டு இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே நம்ம பட்ஜெட் தாக்கல் பண்ணாவே நார்மலாகவே நம்ம பேசிடுவோம். இருந்தாலும் எனக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் ஒரு நண்பர் கரெக்டான சமயத்தில் ஞாபகப்படுத்தினார். ஸோ அவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ அவர் பார்த்துட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மட்டும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு தான். இலவச விவசாய மின் இணைப்புக்கு 2025-26 காலாண்டுக்கு 8600 கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இது என்னென்ன மின் இணைப்பு என்னென்ன டைப்பில் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பின்வரும் காலங்களில் தான் நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கீழே கமெண்ட்டில் நீங்கள் உங்களோட இது கேளுங்க. அண்ட் then வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். பர்சனல் டவுட்னு வந்து கேளுங்க. கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சாரேன், வந்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கிறோம். என்னடா உங்களுக்கு நிலம் வாங்குறதுலேருந்து, ஒரு பட்டா உள்ள நிலம் வாங்குறதுலேருந்து, அதில் விவசாயம் பண்ணுறதுலேருந்து, அதுக்கு மானியம் கிடைக்கிறதுலேருந்து அனைத்து கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமாகவும் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் அதை ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு செய்கிற ஒரு பெரிய உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம்.